குரோம் உலாவி விரிவாக்கங்களுக்காக குறிவைத்து செய்யப்படும் சப்ளை செயின் தாக்குதல். ஃபோர்டினெட் பாதுகாப்பு சாதனங்களில் உள்ள முக்கியமான அங்கீகாரம் தவறான மேம்பாட்டுக் குறைபாட்டின் ஆய்வு. இது NEST செய்தி மதிப்புரை எபிசோட் இரண்டு. இப்போது என்ன மாற்றம்தான் செய்யலாம்? வரவேற்கிறோம். இது NEST நியூஸ் இன் எபிசோட் இரண்டு. இன்றைய முதல் கதையும் குவென்டீன் போர்க் மற்றும் த்ரெட் டிடெக்ஷன் அண்ட் ரிசர்ச் குழுவின் இருந்து இல் இருந்து வரும் மற்றும் குரோம் பிரவுசர் ஐ எதிர்த்து இலக்கு வைக்கப்பட்ட சப்ளை செயின் ஐ பற்றி பார்க்கிறது. இந்த அட்டை முதல் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு பாதுகாப்பு கூட்டுறவு நிறுவனம் உருவாக்கிய குரோம் பிரவுசர் ஐ பாதித்ததற்குப் பிறகு. தாக்குதலாளர்கள் அந்த குரோம் ஐ உருவாக்கிய ஒரு வளர்ப்பாளரின் கணக்கை தாக்க ஃபீஷிங் மூலம் அவரது நம்பிக்கைச் சான்றுகளை பெற்று செல்கின்றனர். அதன் பின்னர் தாக்குதலாளர்கள் அந்த இல் தீங்கூட்டும் குறியீட்டை சேர்த்தனர் மற்றும் மாற்றியமைக்கப்பட்ட ஐ கூகுள் குரோம் வெப் இல் பதிவேற்றினர். செகோயா குழுவின் ஒரு திசில் ஒரு டஜன் குரோம் எக்ஸ்டென்ஷன்ஸ் தாக்குதலாளரால் உடைக்கும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிந்தது. இது இன்னும் எண்ணற்ற இறுதி பயனாளர்களை பாதிக்கக்கூடும். பயன்பாட்டில் எதிர்பாராத முறையில் செயல்படும் பிரவுசர்களை பற்றிய கதைகள் அடிக்கடி சைபர் பாதுகாப்பு செய்திகளில் இடம்பெறுகின்றன. செக்யூரில் ஜான் இன் சமீபத்திய ஆழமான பகுப்பாய்வில் இன்னொரு விவகாரத்தை கருத்தில் கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு சப்ளை செயின் காம்ப்ரமைஸ் கருத்து சைபர் பாதுகாப்பு செய்திகள் தலைப்புகளில் பலவற்றை ஆக்கியுள்ளது. ஆனால் இதே போன்ற ஒப்பீடுகள் பிற துறைகளிலும் காணப்படுகின்றன. உதாரணமாக, ஒரு உணவகத்தை கற்பனை செய்யவும், அது பல்வேறு விநியோகஸ்தர்களிடமிருந்து சரக்கு பெறுகின்றது, அது பெறும் கச்சா பொருட்கள் மாசுபடவில்லை என உறுதிப்படுத்த வேண்டியது. அல்லது கார் தயாரிப்பில், அங்கு கருப்புகள் பல சிறிய நிறுவனங்களிடமிருந்து வாங்கப்படுகின்றன. கார் உற்பத்தியாளர் தனது விநியோகஸ்தர்கள் பயன்படுத்தும் உற்பத்தி நிறுவனங்களை ஆய்வு செய்து திடீர் சரிபார்ப்புகளை மேற்கொள்ள வேண்டும் மற்றும் பாதுகாப்பு தரநிலைகளுக்கு இணங்குமாறு உறுதிப்படுத்த வேண்டும். இறுதியில் தப்பான கருப்புகள் அல்லது மாற்றமடைந்த கருப்புகள் கார்கள் உள்வாங்குவதிலிருந்து தடுக்க அதே விதமாக மென்பொருளுக்கும் இது பொருந்தும். இப்போது இந்த கட்டுரைகள் யாருக்காக? எங்கள் ஐந்து பாய் ஐந்து தொடர்புடைய தொகுதியை பார்க்கும்போது நான் இதை வஃபாஸ் ரெலவென்சி மேட்ரிக்ஸ் என்று அழைக்கிறேன், அல்லது சுருக்கமாக விஆர்எம். இந்த கட்டுரைகள் முதன்மையாக பாதுகாப்பு குழுக்களுக்கு தொடர்புடையவை என்பதைக் காணலாம், மேலும் தொழில்நுட்ப மனப்பான்மையுள்ள களுக்கும் பொருந்தும். ஆகஸ்ட், நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பாதுகாப்பு குழுவின் ஒரு உறுப்பினராக இருந்தால், முதலில் எடுத்துக்காட்டாக கட்டுரையில் கொடுக்கப்பட்ட ஐ சரிபார்க்க வேண்டும். அவற்றை உங்கள் இல் உணர்ந்து பார்த்து ஏதேனும் பொருந்தல்களை காணுங்கள்.
தொடர்ந்து செய்ய வேண்டியது எதிர்காலத்தில் அந்த ஆபத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதைக் காணும் முறை. மிகச்சிறந்த நடவடிக்கை என்பது உங்கள் நிறுவனத்தில் பயன்படுத்தப்படும் மூன்றாம் தரப்பு பிரவுசர் ஐ குறைப்பது அல்லது முற்றிலும் நீக்குவது மற்றும் அந்த கட்டுப்பாட்டை மையமாக அமுல்படுத்துவது, உதாரணமாக ஜிபிஓஸ் அல்லது இன்டியூன் மூலம். உங்கள் ஊழியர்கள் தங்கள் வேலைக்காக மூன்றாம் தரப்பு குரோம் ஐ தேவையாக கொண்டிருந்தால், அன்றணையில் தினசரி வலை உலாவலில் பயன்படுத்தப்படும் ஐ என்டர்பிரைஸ் பிரவுசர் இல் இருந்து தனித்தனியாக பிரித்து பார்க்க பரிந்துரைக்கப்படுகிறது, அதாவது வணிக செயல்பாடுகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது, மேலும் அதற்கு இணையத்துக்கு வரம்பான அணுகல் உண்டு. இத்தகைய முறையில் உங்கள் வெளிப்பாட்டை அல்லது அரிதான மேல் பகுதியை குறைக்க முடியும். ஐலாண்ட் என்ற நிறுவனம் என்டர்பிரைஸ் பிரவுசர்ஸ் துறையில் முன்னணி. அது நிறுவனத்திற்கு தங்கள் ஐ மிகவும் நுணுக்கமான கட்டுப்பாடுகளுடன் பயன்படுத்த அனுமதிக்கிறது. மற்ற விற்பனையாளர்கள், அதில் உம் அடங்கும், பின்பறிக்க முயற்சிக்கின்றனர், ஆனால் க்கு முன்னிலை உள்ளது. நீங்கள் ஒரு சிசோ என்றால், உங்கள் குழுவுடன் உங்கள் நிறுவனத்தில் பிரவுசர் எக்ஸ்டென்ஷன்ஸ் ஏற்படுத்தும் ஆபத்தை பற்றி கலந்துரையாட விரும்பலாம். உங்கள் தற்போதைய கட்டுப்பாடுகள் யாரையும் எந்த பிரவுசர் ஐ நிறுவ அனுமதிக்கின்றனவா மற்றும் அனுபவமில்லாமல் நிறுவனத்தை தீங்கூட்டும் ஆபத்துக்களுக்கு க எக்ஸ்போஸ் முடியுமா? அல்லது ஏற்கனவே சில கட்டுப்பாடுகள் உள்ளனவா? தற்போதைய கட்டுப்பாடுகளின் மீது பாதுகாப்பு குழுவின் உறுதியின் அளவு என்ன? ஒரு பெனிட்ரேஷன் டெஸ்டர் ஊழியர்களை தீங்கூட்டும் ஐ நிறுவச் சொல்ல முடியாமல் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அவர்கள் கொண்டிருக்கிறார்களா? அல்லது பிரவுசர் கட்டுப்பாடுகளை மேம்படுத்த இடம் இருக்கிறதா? இதை நிறுவனத்தின் தோழர்களுடன் கலந்துரையாடவும், மேலும் புதிய இல் வணிக செயலிகளை சோதிக்க தேவையான முயற்சியின் அளவை கண்டறிய என்டர்பிரைஸ் பிரவுசர் ஐ பயன்படுத்துவது குறித்து பரிந்துரை செய்யவும். தனி பயனாளிகளுக்கான ஆலோசனை என்றே இருக்கு, பிரவுசர் எக்ஸ்டென்ஷன்ஸ் தேவையா என கவனமாக எண்ணிக்கொள்ளுங்கள். அவை அரிதாகவே தேவையானவை. வாய்ப்பு கிடைக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் நிறுவியுள்ள களின் பட்டியலை சரிபார்க்கவும். இல் எடுத்துக்காட்டாக, நீங்கள் Chrome colon forward slash forward slash extensions என்று உள்ளிடுவதன் மூலம் இதைச் செய்கிறீர்கள். மேலும் உங்கள் இல் நிறுவியுள்ள களை பாருங்கள். அவை எல்லாம் அங்கே இருக்குமென நீங்கள் எதிர்பார்க்கிறீரா? அவற்றை ஒட்டுமொத்தமாக வேண்டுமா? ஒன்றையாவது தேவையா? அந்த களின் வளர்ப்பாளர்கள் ஒப்பிடுகையில் பெயர் பெற்ற நிறுவனங்களா? களை கடைசியாக எப்போது புதுப்பித்தனர்? அந்த களுக்கான பயனாளர் மதிப்பீடுகள் என்ன சொல்கிறாக? அடுத்ததாக இரண்டாவது கதை வாட்ச் டவரில் உள்ள சோனி மற்றும் அலீஸ் இருந்து வருகிறது. மேலும் இது ஃபோர்டினெட் பாதுகாப்பு சாதனங்களில் சமீபத்தில் கண்டறியப்பட்ட ஒரு முக்கியமான ஆதென்டிகேஷன் பைபாஸ் பொது குறைபாடு தொடர்பான பகுப்பாய்வு.
இந்த அறிக்கை அந்த குறைபாட்டை ஆழமாக ஆராய்கிறது, மேலும் தாக்குதலாளர்கள் எப்படி அதை பயன்படுத்துகின்றனர் என்பதை ஆராய்கிறது. இல் சூப்பர் அட்மின் அணுகலை பெற, இது அனுமதியில்லாத தரப்பினருக்கு பாதிக்கப்பட்ட அமைப்புகளின் மீது முழு கட்டுப்பாட்டையும் வழங்குகிறது. கட்டுரையில் அந்த ஆதென்டிகேஷன் முறையின் குறிப்பிட்ட பலவீனங்களைப் பற்றி விவரிக்கப்படுகின்றது, அவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கட்டுரை மிகவும் ரசிக்கக்கூடியதாக உள்ளது, மேலும் அதில் ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் குறியீடு இணைப்புடன் முடிவடைகிறது. எனவே இந்த கட்டுரை யாருக்காக மிகச் சாதகமாக உள்ளது? வஃபாஸ் ரெலவன்சி மேட்ரிக்ஸ் அல்லது விஆர்எம் என்ன சொல்கிறது? மதிப்பீட்டில் இந்த கட்டுரை முதன்மையாக பாதுகாப்பு குழுக்கள் மற்றும் தொழில்நுட்ப சிந்தனையுள்ள களுக்கு பயனுள்ளதாக நன்கு கருதப்படுகிறதென தெரிவிக்கிறது. இருப்பினும் அரசாங்கம் மற்றும் கொள்கை சார்ந்த பார்வையாளர்களும் அடிப்படையில் உள்ளனர். நீங்கள் ஒரு பாதுகாப்பு குழு உறுப்பினராக என்ன செய்ய முடியும்? உங்கள் செல்வாக்கின் அளவை பொறுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒன்று உங்கள் சாதனங்களை தொடர்ந்து பேட்ச் செய்வதே ஆகும். ஆனால் நீங்கள் பல்வேறு பாதுகாப்பு சாதன விற்பனையாளர்களிடையேயான ஒப்பீட்டு பகுப்பாய்வையும் பார்க்கலாம், குறைபாடுகளின் வரலாறு மற்றும் பேட்சிங் விகிதம், பாதுகாப்பு அறிவிப்புகளின் வெளிப்படைத்தன்மை மற்றும் துல்லியம், மேலும் secure development life cycle S D L C தேவைப்படுவதன் அடிப்படையில் கவனம் செலுத்தலாம், மற்றவற்றுடன் சேர்ந்து. இந்த வகையான ஒப்பீட்டு பகுப்பாய்வை உங்களுக்கு எடுத்துச் சென்று, உதாரணமாக, முக்கிய குறைபாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்ததை, அல்லது பாதுகாப்பு சாதன விற்பனையாளர் மூலம் எடுக்கப்பட்ட அல்லது எடுக்கப்படாத திடமான நடவடிக்கைகளின் இருப்பினை விளக்கி, அவர்கள் தங்களை நவீனமாக்குவதில் முதலீடு செய்யும் முறையை காட்டலாம். இந்த பகுப்பாய்வுடன் ஒரு பரிந்துரையையும் சேர்த்துக் கொள்ளலாம், அதில் பாதுகாப்பு குழு நம்பிக்கையுடன் ஆதரிக்க முடியும். நிச்சயமாக, உங்கள் குழுவின் பேட்ச் செய்யும் செயல்முறை தரநிலைக்கு ஏற்ப உள்ளதென்பதை மற்றும் விற்பனையாளர் பேட்ச் வெளியிட்டவுடன் நீங்கள் விரைவாக பேட்ச் செய்வதாக தற்செயலாக கிடைக்கும் தரவுகள் உள்ளனவென்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். உங்களுக்கு தெளிவாக வழங்க விரும்பும் செய்தி என்னவென்றால், உங்கள் குழுவின் மிகச்சிறந்த முயற்சிகளுக்குப் பிறகும் நிறுவனத்தின் மீது ஆபத்து அதிகமாகவே உள்ளது மற்றும் அதை சிறந்த டிராக்கும் கொண்ட பாதுகாப்பு சாதன விற்பனையாளர் தெரிவு செய்வதன் மூலம் குறைக்க முடியுமா என்பதே. நீங்கள் ஒரு சிசோ என்றால் இந்த கட்டுரை நிச்சயமாக ஒரு ஆழமான வாசிப்பாக இருக்கும், குறிப்பாக நீங்கள் தொழில்நுட்ப பின்னணியில் இருந்து வந்தவராக இருந்தால் மற்றும் குறைபாடுகளின் விவரங்களில் ஆர்வமுள்ளவராக இருந்தால்.
இந்த கட்டுரையை முடிவின்றி தொடரும் பல அறிக்கைகளின் ஒற்றுமையான தொடர் என்ற சூழலில் பார்க்கும் பொழுது, சில விற்பனையாளர்களைச் சேர்ந்தவை அவர்கள் தயாரித்த பொருட்களில் ஜீரோ டே அல்லது முக்கிய குறைபாடுகளை வெளிப்படுத்துகின்றன. நீங்கள் ஒரு முறையாக உள்ள முறைமையை கண்டறியலாம். கேள்வி என்னவென்றால், நீங்கள் அந்த முறைமையின் மீண்டும் மீண்டும் நிகழ்வுகளுடன் திருப்தியுடன் உள்ளீர்களா, அல்லது மாற்றம் ஏற்படுத்துவதற்கு அவ்வளவு ஆதாரம் உள்ளது என உணர்கிறீர்களா, மற்றும் ஒரு விற்பனையாளர் சாதனத்தை மற்றொரு விற்பனையாளர் சாதனத்தால் மாற்றுவதற்கு இடம் உள்ளது என்பதை கருதுகிறீர்களா? பொதுவாக, அல்லது தர்க்கரீதியான இதழ் என்று சொல்லலாம், இவ்வார்த்தை ஒரு தவறான நெறிக்குள் செல்வதாக தெரிகிறது. இது அனைத்து விற்பனையாளர்களும் தங்களுடைய தயாரிப்புகளில் பாதுகாப்பு குறைபாடுகளை கொண்டிருப்பார்கள் என்ற எண்ணத்தை பரப்புகிறது, மற்றும் எனவே ஒரு விற்பனையாளர் சார்ந்த பொருடத்திலிருந்து மற்றொரு விற்பனையாளருக்கு மாறுவதன் சிரமமான செயல்முறையை கடப்பதற்கு ஏதாவது பயனில்லை, அதாவது பாதுகாப்பு ஊழியர்களை மறுபடியும் பயிற்சி அளிக்க வேண்டியதோ மற்றும் நிறுவனத்துக்கு பொருத்தமில்லாத அசௌகரியத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக, இப்படித்தானே உங்களிடம் நல்ல பதில்கள் உள்ளன. ஒரு நியாயமான பார்வையில் இருந்து கேள்வியை மீண்டும் சித்தரித்து நோக்குவது போன்றவை கிடைக்கும் மற்றும் உறுதிப்படுத்தக்கூடிய உண்மைகள் அடிப்படையில் ஒழுங்கான உண்மையை கண்டறிய நோக்குடன். உதாரணமாக, விற்பனையாளர் பாதுகாப்புகள் கள் மற்றும் ரூட் காஸ் களை பற்றிச் சொல்ல வெளிப்படையாக இருந்தார்களா? விற்பனையாளர் பாதுகாப்பான குறியீட்டு நடைமுறைகளை பயன்படுத்துகிறார்களா? நீங்கள் முக்கியமான மற்றும் அதிக தீவிரத்தன்மை கொண்ட குறைபாடுகளின் எண்ணிக்கையை காலகாலமாக கண்காணிக்கையில் என்னவென்று தோன்றுகிறது? வினையோட்டி பாதையை நோக்குங்கள். குறைபாடுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதா அல்லது குறைகிறதா? களை சரியான நேரத்தில் வழங்குகிறார்களா அல்லது தாமதமாக? கடைசியில், இதை ஆபத்து மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும். நிறுவனத்திற்கு உங்கள் தற்போதைய விற்பனையாளரின் ட்ராக் ரெக்கார்ட் நிறுவனத்தின் ஆபத்துக்கான செயல்திறன் அல்லது நிதி ஆபத்து அல்லது புகழ் ஆபத்தை எவ்வாறு அதிகரிக்கின்றது அல்லது குறைக்கின்றது? மற்ற நிறுவனங்களில் உங்களுடைய தோழர்களின் கருத்துக்கள் என்ன? அவர்கள் அதே விற்பனையாளரின் சாதனங்களை பயன்படுத்தினார்கள் அல்லது வேறு விற்பனையாளர்களிடமிருந்து? கடைசியில், அரசாங்கம் மற்றும் கொள்கை பார்வையாளர்களுக்கு இம்முகநூலில் மிக விரிவாக இருந்தாலும், நீங்கள் பாதுகாப்பு விற்பனையாளர்களின் ட்ராக் ஐ ஒரு விரிவான பார்வையில் கண்காணிக்க விரும்பலாம். அங்கு முறைமையாக ஏற்படும் தயாரிப்பு குறைபாடுகள் வாடிக்கையாளர்களுக்கு நிதி பறிப்பு ஏற்படுத்தியுள்ளதை குறித்து கவனம் செலுத்துங்கள். பின்னர் தீர்மானிக்கவும், விதிமுறை நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படுவதில் அல்லது அமலாக்கப்படுவதில் எவ்வளவு உகம் உள்ளது. தங்களின் நிறுவனங்களை ஹேக் ஆகாமல் பாதுகாக்க நியாயமான நடவடிக்கைகள் எடுத்தவர்கள் பாதுகாக்கப்படும் என்பதை நிரூபிக்க முடியும், ஆனால் பின்னும் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் அதன் விளைவாக நிதி பாதிப்பு ஏற்படுகிறது.
தற்போது பாதுகாப்பு விற்பனையாளர்களுக்கு தங்கள் தயாரிப்புகளை மேம்படுத்த என்ன ஊக்கம் உள்ளது? வாடிக்கையாளர்கள் இன்னும் பரிணமிக்கக்கூடிய விற்பனையாளர்களுக்கு பாராட்டு மெல்கின்றனர் தானா? தரவு எந்த திசையில் கூறுகிறது? உள்ளுள்ள தண்டனைகள் சிறந்த பாதுகாப்பு நடைமுறைகளை உருவாக்குமா? அல்லது அதே தவறுகள் மீண்டும் மறு நிகழ்கிறதா? எந்தவிதமான எதிர்பாராத விளைவுகள், விதி நடவடிக்கைகள் அந்த இடங்களில் காணப்படுகின்றன அங்கு அவை அமல்படுத்தப்பட்டுள்ளன? இதுதான் இது எபிசோட் இரண்டு ஆகும். நான் வஃபா தரியோ இசாதினியா. இந்த ஐ நீங்கள் கேட்டு ரசிக்கிறீர்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. எப்படி என்றால் நான் இதனை தயாரிக்கும் போது பெருமிதம் அடைந்தேன். NEST Radio என்பது பல மொழிகளில் உள்ள கேட்பவர்களுடன் பேசு வடிவத்தில் சைபர் பாதுகாப்பு கதைகள் மற்றும் விவாதங்களை பகிர உருவாக்கிய குரலை பயன்படுத்தும் ஒரு முயற்சி. நீங்கள் வரையறுக்க விரும்பும் கதைகளுக்காக பரிந்துரைகள் அல்லது மேலும் ஆராய வேண்டிய கேள்விகள் இருந்தால் NEST ரேடியோவில் எனக்கு தகவல் அனுப்பவும். இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். மற்றும் நினைவில் வையுங்கள், ஆர்வமுள்ளவராக இருங்கள்.